வணக்கம் அன்பு நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தோட மிகப்பெரிய பலமே அதனுடைய கூட்டணி பலம் தான். அதற்கிடையே அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட கூட்டணி பலத்தை கூட்டிக்கிட்டே வர்றாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியிட்டையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திட்டையும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இந்த பட்டியல்ல பாஜகவினுடைய முகமா இருந்து பாஜகவினுடைய எல்லா விஷயங்களுக்கும் செவிசாய்ச்சிட்டு வந்த புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியையும் அதிமுக பக்கம் கொண்டு வந்திருக்காங்க. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அதிமுக பக்கம் இணைஞ்சிருக்கிறதுனால யாருக்கு நன்மை? இரண்டு தரப்புல புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு யோகமா அல்லது அஇஅதிமுகவுக்கு இதனால பலன் இருக்காங்கிறதெல்லாம் நம்ம டீடைல்டா இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டுல திருச்சியில இருந்து ஆரம்பிச்சு திருநெல்வேலி வரைக்கும் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் கிட்ட தனிப்பெரும் செல்வாக்கு பெற்றவர் தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி. அந்த கிருஷ்ணசாமி தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை குறி வச்சுதான் கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்தார். இன்னும் சொல்ல போனா தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில அண்மை காலமா பாஜகவுக்கும் கொஞ்சம் வலுவான ஓட்டு வங்கி உருவாகி இருந்துச்சு. இதையெல்லாம் மனசுல வச்சு பாஜகவினுடைய ஓட்டும் அந்த தொகுதிக்குள்ள வலுவா இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய ஓட்டையும் வாங்கிட்டா புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி பாராளுமன்றத்துக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம பாஜக கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால மத்திய இணையமைச்சர் ஆனாலும் நம்மளை ஆக்குவாங்க அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையும் அவருக்குள்ள துளிர் விட்டுட்டு இருந்துச்சு. இதெல்லாம் டாக்டருடைய கணக்கா இருந்துச்சு. அதே நேரத்துல தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியல் சமூகத்திலிருந்து வெளியேற்றம் செய்யணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையோட பாஜக கிட்ட தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டும் வந்தாரு கிருஷ்ணசாமி. ஆனா அது உட்பட பல கோரிக்கைகளை நிறைவேற்றல. அதை எல்லாத்தையும் விட கிருஷ்ணசாமிக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் பாஜக மேல ஏற்பட்டுச்சு. அந்த கோபத்துக்கு அடித்தளமா அமைஞ்சது தென்காசி தொகுதியை பாஜக ஆனந்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு ஒதுக்க போறாங்க அப்படிங்கிறது தான். நான் இவ்வளவு நாள் கூட்டணிக்குள்ள இருந்தேன், நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டினேன், நீங்க செய்யற விஷயங்கள்லாம் சரின்னு பேசினேன், தமிழ்நாட்டுல பட்டியல் சமூகத்துல இருந்து பாஜகவினுடைய குரலுக்கு வலு சேர்த்ததுல நான் ரொம்ப முக்கியமான ஆளு, ஆனா இவ்வளவு செஞ்சு எனக்கு தொகுதி இல்லையா அப்படின்னு மனத்தாங்கல்ல இருந்தாரு கிருஷ்ணசாமி. இதெல்லாம் மட்டும் இல்லாம அண்மையில பிரதமர் மோடி தமிழகம் வந்திருந்தப்ப கிருஷ்ணசாமிக்கு மேடையில் இடம் தரல, கிருஷ்ணசாமி கிட்ட பேசல. ஆனா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அதே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய வாக்குகளை குறிவச்சு நடக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஜான் பாண்டியன் மேடையில அமர வைக்கப்பட்டிருந்தார். இதெல்லாம் சேர்த்து கிருஷ்ணசாமியை ஒரு கட்டத்துல தன்னால அதிமுக முகாம் நோக்கி அழுத்த ஆரம்பிச்சிச்சு. அதிமுக பக்கம் போறதுல புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ஒரு கணக்கு போட்டிருந்தார். அந்த கணக்கு வேற எதுவும் இல்ல, தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை தனக்குன்னு வாங்கிக்கிறதா அந்த கணக்கு. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு, அங்க கிருஷ்ணசாமியினுடைய பலம் என்ன அப்படிங்கறத நம்ம முதல்ல பேசிட்டோம்னா அதற்கு பின்பு அதனால அதிமுக லாபமா புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு லாபமா அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வைக்குள்ளையும் நம்ம போயிடலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா தென்காசியை பொறுத்தவரை சங்கரன் கோயில், வாசுதேவநல்லூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், தென்காசி, கடையநல்லூர்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு அந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள.
இதுல விருதுநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட இரண்டு சட்டசபை தொகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூரும் ராஜபாளையமும். இந்த ஆறு தொகுதிகள்லையும் புதிய தமிழகத்தினுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னா அது அந்த ஜாதியை மையப்படுத்தினதான் அவருடைய செல்வாக்கா நம்ம பார்க்கலாம். அந்த வகையில இந்த ஆறு தொகுதிகள்லயுமே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய வாக்குகள் கணிசமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம தோராயமா ஒரு மதிப்பீடு செஞ்சோம்னா சற்றேறக்குறைய ஒரு ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வரைக்கும் அந்த சமூக ஓட்டு குறைந்தபட்சம் தான் நம்ம பேசுறோம். குறைந்தபட்சம் ரெண்டே கால்ல இருந்து ரெண்டரை லட்சத்துக்கு மேலதான் இருக்கலாம் அப்படிங்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் அவங்க ஒரு நாற்பதாயிரத்துக்கும் குறையாம வாக்கு எண்ணிக்கையில இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த தொகுதியை குறி வச்சுதான் கிருஷ்ணசாமி ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ தொடர்ந்து இந்த தொகுதியில தான் களப்பணியாற்றுவோம் அப்படிங்கக்கூடிய முறையில தொடர்ந்து இந்த தொகுதியில வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு புதிய தமிழகத்தினுடைய கிருஷ்ணசாமி. அதே நேரத்துல பாஜக அவருக்கு இந்த தொகுதியை கொடுக்காததுனால இப்ப அதிமுக பக்கம் நகர்ந்திருக்காரு. இப்ப கிருஷ்ணசாமியினுடைய மனக்கணக்கு எப்படி இருக்குன்னா, தொகுதிக்குள்ள அதிமுகவுக்கென்று இயல்பா ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, அது போக புதிய தமிழகம் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஓட்டு வங்கி, இது ரெண்டையும் சேர்க்கும் போது மும்முனை போட்டியில நாம் தமிழர் அங்க தனியா நின்று நான்கு முனை போட்டியா இருந்தாலும் கூட பாஜக, அதிமுக, திமுகன்னு சொல்லக்கூடிய ஒரு மும்முனை போட்டிக்களம் உருவாகும். அந்த போட்டிக்களத்துல நம்மள கம்யூனல் ரீதியா ஓட்டு போடக்கூடிய மக்களும் இருப்பாங்க. அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கும்போது அதிமுக அடுதாபிகளும் அதிமுகவை சார்ந்தவங்களும் ஓட்டா போடுவாங்க அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோட கிருஷ்ணசாமி இந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாரு. வழக்கம் போலவே அதிமுக கிட்ட அவர் வச்சிருக்கிற டிமாண்ட் இது ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை தரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒற்றை புள்ளியில தான் அதிமுகவோட அணி சேர்றாரு கிருஷ்ணசாமி. சரி, அதிமுகவுக்கு இதனால என்ன ஞாபகம்னா, திருச்சியில இருந்து திருநெல்வேலி வரைக்கும், திருநெல்வேலிக்கு இந்த பக்கம் கன்னியாகுமரி மாவட்டத்துல தேவேந்திர குல வேளாளர் சமுதாய வாக்குகள் கிடையாது. திருச்சியில இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு எழுபதுக்கும் அதிகமான சட்டமன்ற தொகுதிகள்ல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் புதிய தமிழகம் கட்சியினுடைய பலம்ங்கிறது ஒரு ஐந்தாயிரம் வாக்குகளுக்கு குறையாம, நான் சொல்றது திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஒட்டப்படார மாதிரியான பகுதிகளை தாண்டி கிருஷ்ணசாமியினுடைய பலம் ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலையும் புதிய தமிழகம் கட்சிக்கு என்று ஒரு நான்காயிரம் ஐந்தாயிரம் வாக்கள் இருக்கு. சோ தென்காசியை அதிமுக கிருஷ்ணசாமிக்கு தாரை வார்த்து விட்டால் அதுக்கு பதிலா ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் அதிமுக ஒரு இருபத்தி ஐயாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வாக்கள் வரையும் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியால சேவ் பண்ண முடியும். அதே நேரத்துல பாஜக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஜான் பாண்டியனை கொண்டு வந்து ஆனந்தனுக்காக பிரச்சாரம் செய்ய வைக்கிறதோ அல்ல தென்காசியில எந்த வேட்பாளராக இருந்தாலும் அவங்களுக்காக பிரச்சாரம் செய்ய வைக்கிறதோ பாஜக செய்தா களம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு சர்வே எடுத்திருந்தோம். அதாவது வேற ஒண்ணும் இல்ல, புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமியும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஜான் பாண்டியனும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனாலும் கிரவுண்டுங்கிறது தென்காசியை பொறுத்தவரை புதிய தமிழகம் கட்சிக்கு தான் வலுவான வாக்கு வங்கி, வலுவான செல்வாக்கு, கிருஷ்ணசாமிக்கு தான் வலுவான ஒரு பின்னணி, அங்கு வாக்கு பின்னணி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதே நேரத்துல திண்டுக்கல்ல மையப்படுத்தி தான் ஜான் பாண்டியனுடைய கட்சியினுடைய அடித்தளம் இருக்கு. அதனால இந்த தொகுதிக்குள்ள ஜான் பாண்டியன் இறங்கி பாஜகவுக்காக வேலை செய்தால் கூட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் வாக்குகளை வேண்டுமானா அவர் திசை திருப்ப முடியுமே ஒழிய கிருஷ்ணசாமியினுடைய ஒரு பெரிய ஓட் பேங்க உடைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல சமூக பின்னணியோட களமிறங்கக்கூடிய கிருஷ்ணசாமி, அவர் கூட கொஞ்சம் வலு சேர்க்கக்கூடிய கொஞ்சம் அதிமுகவுடைய வாக்குகள், இன்னொன்று அதே சமூகத்திலிருந்து களமிறக்கப்படக்கூடிய பாஜகவினுடைய வேட்பாளர், அது யாராக இருந்தாலும் பெரும்பாலும் அங்க வாய்ப்பு கொடுக்கப்படுறது அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் காலம் இருக்கிறப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவரும் ஒருவர் களத்துல சிட்டிங் எம்பியோ அல்லது வேறு ஒரு புதுமுகத்துக்கோ வாய்ப்பு கொடுக்கிற பொழுது மும்முனை போட்டி ரொம்பவே தீவிரமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனா என்னதான் இருந்தாலும் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி கைவசம் இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியால ஜெயிக்க முடியாது. ஆனா ஜெயிக்கிற ரேஸுக்கு பக்கத்துல வரலாம். இருந்தாலும் எந்த அளவுக்கு ஒரு அதிமுக இருக்கக்கூடிய மாற்று சமூகத்தினர் அவரை ஜாதி தலைவருங்கக்கூடிய முத்திரையை தாண்டி பார்த்தாங்கன்னா கிருஷ்ணசாமி ரேஸ்ல முக்கியமான இடத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல தொகுதிக்குள்ள மும்முனை போட்டி நிலவுச்சுன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல திமுக ஒருபடி மேல நிக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதையெல்லாம் தாண்டி புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அந்த மேஜிக்கை நிகழ்த்த போகிறாரா? அதிமுக கூட்டணி தென்காசியை என்ன செய்ய போகிறது? பாஜக இங்க எப்படியெல்லாம் ரியாக்ட் செய்ய போகிறது என்பதெல்லாம் இனி வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலத்துக்குள்ள அடுத்தடுத்து அந்த கட்சிகள் நகர்த்தக்கூடிய காய் நகர்த்தல்கள்ல இருந்தா நமக்கு தெரிய வரும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.